இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
சார், நீங்க சொல்லும் போதே சொன்னீங்க, அண்ணாமலையில வந்து கிட்டத்தட்ட 1 லட்சம் ஓட்டுக்கிட்ட அவங்க என்ன பண்றாங்க, லிஸ்ட்ல வரல, நேம்ஸ் வரல அப்படின்னு. அவ்வளோ பெரிய கேப் இருக்குமா சார்? நீங்க ஜனவரியில் அவங்க என்ன ஏதாவது கரெக்ஷன்ஸ் பார்த்துருக்கணும், ஏதாவது அப்டேட் பண்ணணும்னா பண்ணியிருக்கணும். பட் அதை அப்டேட் பண்ணலன்னா கூட 1 lakh டிஃப்ரென்ஸ்க்கு ஒரு பெரிய டிஃப்ரென்ஸ் இல்லை சார்.
அது வந்து நீங்கள் உங்களுக்கு போலிங்லேயே உங்களுக்கு வந்து பாதி தெரிஞ்சிடும். உங்களுக்கு கோயம்புத்தூர் மாதிரி ஒரு நகரமும் கிராமமும் இணைந்த தொகுதி கோயம்புத்தூருங்கிறது வந்து அது உங்களுக்கு சிட்டியாக தெரியலாம். ஆனால் கோயம்புத்தூர்ல 6 சட்டமன்ற தொகுதி இருக்குது, 2 தான் நகர்ப்புற தொகுதி, ரெண்டே ரெண்டு சட்டமன்ற தொகுதி தான் 6, ஒரு மக்களவைக்குள்ள 6 சட்டமன்ற தொகுதி. கோயம்புத்தூர்ல இருக்கக்கூடிய 6 சட்டமன்ற தொகுதியில் 2 தான் பியூர் நகரம், 1 வந்து பாதி நகரம், மிச்சம் 2.5 வந்து முழு கிராமங்கள். சரிங்களா? அப்போ அந்த இடத்துலலாம் நல்ல போலிங் வரும். அப்போ ஓவராலாக எப்படி சராசரியோட எப்படி கம்மியாக போகுது அப்படிங்கிறது யோசிக்க வேண்டியிருக்கு. அப்போ வந்து அவங்க என்ன சொல்றாங்கன்னா 65% தான் போலே ஆகுதுன்னா 35% போல ஆகல. 35 கம்பேர் பண்ணி பாருங்க, 1 லட்சத்துக்கு மேலே வருதா இல்லையான்னு. அப்போ என் நம்பரே இல்லைன்னு எப்படி வருவாங்க? அது போக இன்னொன்று நீங்கள் பார்க்கணும், நீங்கள் வந்து ஓட்டு போடுறதுக்காக காலைல போறீங்க, போயிட்டு உங்கள் பேர் இல்லைன்னு திரும்பி வந்துடுறீங்க. அப்போ வந்து ஓட்டு இல்லையாப்பா, நம்ம தெருவிலே யார் பேரும் இல்லையான்னு நீங்கள் சொல்லுவீங்க. சரிங்களா? நான் வந்து ஓட்டு போடவே போக மாட்டேன், நான் ட்ரை பண்ணவும் மாட்டேன், நான் டவுட் பண்ணவும் மாட்டேன், போய் செக் பண்ணவும் மாட்டேன். நீங்கள் என்ன சொல்லுவீங்க, ஓட்டு இல்லைப்பா, அந்த மாதிரி ஒன்றுமே இல்லை, வரல வைக்கவே இல்லை பாரு, நான் வந்துட்டேன், என்னப்பா அப்படின்னாச்சுன்னா ஓட்டே பேரே இல்லைன்ட்டாங்கப்பா, என் பேர் இல்லை, பொண்டாட்டி பேர் இல்லை, யார் இல்லை, நம்ம தெரு பேரே தூக்கிட்டாங்கப்பா அப்படின்னா நான் வந்து அப்படியா அப்படின்னு திருட்டு பசங்களை திட்டிட்டு பேசாமல் உட்காந்துருவேன், நான் திரும்பி போக மாட்டேன். இது காமன் மேனுடைய மைண்ட் செட். நான் 1 லட்சம் போச்சான்னு நான் சொல்ல, அண்ணாமலை நிரூபிக்கணும், வாக்காளர்கள் பார்க்கணும், வாக்கு தேர்தல் ஆணையம் பார்க்கணும். ஆனால் இது நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு, எப்படி ப்ராபபிலிட்டி நான் சொல்ல வரேன். நான் போகவே மாட்டேன் அந்த பக்கம். அப்போ வந்து எவ்வளோ போயிருக்கு எவ்வளோ வந்து நான் சொன்னேன் 20 உதாரணங்கள் நான் சொன்னேன். என்னுடைய சத்து கூப்பிட்டு அவர் வந்து ஒரு கட்சியுடைய தலைவர், அவருக்கு நிறைய புகார்கள் வந்து.